ப்ரோ, எனக்குள்ள சில மாற்றங்கள் நடக்குது, அது எந்த மாதிரியா இருக்குது அப்படின்னா என்னுடைய உடலை விட்டு நான் வெளியில் வந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? ப்ரோ, நான் வந்து படுத்துக்கிட்டு இருந்தேன், திடீர்னு பார்த்தா என்னுடைய உடம்பை என்னால் ஃபீல் பண்ண முடியல, ஆனால் நான் எல்லா இடத்துலையும் இருந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொல்கிறீங்களா? ஓகே. ப்ரோ, நான் வந்து கனவு கண்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த கனவுல முழிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? ஓகே. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே தெட்டா ஃப்ரீக்குவென்சியில் இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய மனிதர்கள். அதனால தான் நமக்கு இந்த மாதிரியான உணர்வுகள் வருகின்றன. ஆனால் வெளி உலகம் அப்படிங்கிறது எப்படி இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Beta ஃப்ரீக்குவென்சியில் இயங்கி கொண்டு இருக்கிறது. Beta ஃப்ரீக்குவென்சியில் இருக்கக்கூடியவர்களுடைய மனம் வந்து ரொம்ப வேகமாக இருக்கும், சீக்கிரமாக முடிவுகளை எடுத்து விடுகின்றது. இப்படி சீக்கிரமாக முடிவுகள் எடுப்பதனால்தான் நமக்கு வந்து உண்மையான ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குது. அவங்க எல்லாருமே Beta ஃப்ரீக்குவென்சியில் தாங்க இருப்பாங்க. அவங்களுக்கு இதை பற்றின விஷயங்கள் எதுவுமே தெரியாது. இப்போ நான் சில விஷயங்கள் சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட இதை நீங்கள் டவுட்டாக போய் கேட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்க என்ன உணர்ந்தாங்களோ அதை மட்டும்தான் உண்மையாக பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த உலகம் மட்டும்தான் உண்மை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் தெட்டா ஃப்ரீக்குவென்சியில் இருக்கக்கூடிய மனிதரை நீங்கள் அணுக வேண்டும். நம்ம போய் Beta ஃப்ரீக்குவென்சியில் இருக்கக்கூடியவர்களை அணுகிட்டு அவங்க சொல்லக்கூடிய விஷயம் வந்து நமக்கு டிமோட்டிவேட் பண்ண மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு நம்மளும் அவர்களுடைய ஃப்ரீக்குவென்சிக்குள்ளே ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஃப்ரீக்குவென்சியை நாம் இழந்து விடுகின்றோம். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு நம்ம எல்லாருமே டிவி பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த டிவியில் வரக்கூடிய மனிதர்கள் அத்தனை பேரும் என்ன ஃப்ரீக்குவென்சியில் இருப்பாங்க? கண்டிப்பாக Beta ஃப்ரீக்குவென்சியில் இருப்பாங்க. அப்போ அவங்க அதில் ஒரு செயலை பண்ணுறாங்க, ஓகேங்களா? அந்த செயலை கன்ஃபார்ம் பண்ணும் விதமாக நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு ஒரு உணர்வை தருகின்றோம். என்ன மாதிரியான உணர்வை தருகின்றோம்? ஒரு நகைச்சுவையாக இருந்தால் சிரிக்கிறோம், ஒரு சென்டிமெண்டல் சீனாக இருந்தால் அழுகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மனிதர்களை பார்த்து அவர்களுடைய ஃப்ரீக்குவென்சியை நாம் உள்வாங்கிக் கொள்வது மட்டுமல்லாமல் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணும் விதமாக அதற்கான உணர்வுகளையும் நாம் கொடுத்து விடுகின்றோம். அப்போ ப்ரோ, அப்போ ஒரு நகைச்சுவை வந்தால் நான் சிரிக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. உங்களுக்குள்ள ஃபுல் ஹார்ட்டடாக லவ்வோடு இருங்க, உங்களுக்குள்ள ஃபுல் ஹார்ட்டடாக அன்போடு இருங்க, உங்களுக்குள்ள ஃபுல் ஹார்ட்டடாக சந்தோஷமாக இருங்க. ஆனால் ஒரு நிகழ்ச்சியோ ஒரு விஷயத்தையோ பார்க்கும்போது அதை கொஞ்சம் பிரித்து பாருங்கள். என்னுடைய விழிப்புணர்வு தான் அதை பார்த்து கொண்டிருக்கிறது. நான் ஒரு விழிப்புணர்வின் பிரதிபலிப்பு, அந்த விஷயங்களும் ஒரு விழிப்புணர்வின் பிரதிபலிப்பு. அப்படி தான் பார்க்கணும். நீங்கள் அதுக்கு கன்ஃபார்ம் கொடுக்கும் விதமான சில செயல்களை பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய ஃப்ரீக்குவென்சி ஆகப்பட்டது சேஞ்ச் ஆகி விடுகிறது. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் Beta ஃப்ரீக்குவென்சியில் இயங்கக்கூடிய விஷயங்களே. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய ஃப்ரீக்குவென்சி யார் மேட்ச் பண்ணுறாங்களோ அவர்களிடம்தான் நீங்கள் போய் டவுட்டு கேட்கணும். ஆனால் நீங்கள் வந்து Beta ஃப்ரீக்குவென்சியை மேட்ச் பண்ணாத சில நார்மலான காமனாக இருக்கக்கூடிய மனுஷங்கிட்ட போய் டவுட் கேட்டிங்க அப்படின்னா அவர்கள் உங்களை டிமோட்டிவேட் பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இது ஏன் நடக்குது ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய பிரெயினுக்குள் மிரர் நியூரான்ஸ் என்று ஒன்று உள்ளது. இந்த மிரர் நியூரான்ஸோடைய வேலை என்ன அப்படின்னா, எந்த விஷயத்தை பார்க்கிறதோ அந்த பார்க்கும் விஷயமாகவே அது மாறிவிடும். நம்மளுடைய வெறும் கண்களால் இந்த நியூரான்ஸ்லாம் பார்க்க முடியாது. இந்த அலைகள்லாம் நம்மளால் எப்படி பார்க்க முடியறது இல்லையோ அதே மாதிரி நம்மளுடைய மூளைக்குள்ளே இருக்கக்கூடிய நியூரான்ஸை நம்ம வந்து வெறும் கண்களால் பார்க்க முடியாது. ஆனால் நியூரான்ஸ் இருக்குது. இப்போ இந்த நியூரான்ஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா மிரர் நியூரான்ஸ் இருக்குது. இந்த மிரர் நியூரான்ஸ் என்ன செய்கிறது அப்படின்னா அப்படியே ஜெராக்ஸ் எடுத்துக்கும். அங்கே வெளியே என்ன அதிர்வில் இருக்கோ அந்த அதிர்வுக்கு உண்டான ஜெராக்ஸ் அப்படியே எடுத்து உள்ளே ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்படி இருப்பதனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா Beta ஃப்ரீக்குவென்சியை தான் மேக்சிமம் நம்மளுடைய மூளைக்கு ப்ரோக்ராம் செய்கின்றோம்.
சித்தர்கள் அனைவரும் இந்த மூளையை பயன்படுத்தி தான் சித்திகள் செஞ்சாங்க. எப்படி செஞ்சாங்க? நான் என்பது ஒரு விழிப்புணர்வு மட்டும்தான் அப்படின்னு இருக்கிறாங்க. இப்போ இந்த விழிப்புணர்வுக்கும் மாயைக்கும் இன்டர்மீடியட் லிங்க் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அது என்னது? நம்மளுடைய மூளை தான். இப்போது நம்ம மூளையில் வந்து ஒரு பார்ட்டை கட் பண்ணி எடுத்துட்டோம். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு அவர்களுடைய கண்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனுடைய ஒரு பாதி பகுதி தான் தெரியும். அவங்களுக்கு இன்னொரு ஹாஃப் அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. அவர்கள் என்ன நினச்சிக்குவாங்க, இப்படி தான் நம்ம பிறந்தோம், இப்படி தான் நம்ம வளர்ந்தோம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அவங்ககிட்ட போய் இன்னொரு ஹாஃப் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அவர்கள் அதை நம்ப மாட்டார்கள், அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மூளையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளால் இன்னொரு பகுதியை உணர முடியறதில்லை. நம்மளால் ஒரு பகுதியை மட்டும்தான் பார்க்க முடியுது, ஒரு பகுதியை மட்டும்தான் உணர முடியுது. அப்போ அவர்களுடைய கண்ணோட்டத்திற்கு உலகத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்கும் ஒரு சைடு மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு பார்வையில் தான் பார்ப்பாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு ரெண்டு சைடு இருக்குன்னு சொன்னீங்கன்னா ரெண்டு சைடா அப்படின்னா என்ன அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்போ மூளையில் இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டை வெட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா இப்படி ஒரு விஷயம் நமக்குள்ளே நடக்குது அப்படின்னா இந்த மூளை தான் இந்த மாயைக்கும் ரியாலிட்டிக்கும் இருக்கக்கூடிய கேட்டாக உள்ளது. நம்ம விழிப்புத்தன்மை அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த விழிப்புத்தன்மை தான் ரியாலிட்டி. அப்போ சித்தர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ரியாலிட்டிக்குள்ளே போயிட்டு திரும்பவும் இந்த மாயைக்குள்ளே வரும் பொழுது தங்களுடைய பிரெயினை பயன்படுத்தி பிரெயினுடைய ஃப்ரீக்குவன்சி லெவலை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவதின் மூலியமாக அவர்கள் இந்த சித்துக்களை செய்துள்ளார்கள். அப்போ இந்த சித்தர்கள் வந்து எப்படி இந்த சித்துக்கள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரெயினை பயன்படுத்தி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டோம் பார்த்தீங்களா. இந்த பிரெயினை எப்படி பயன்படுத்துவதுங்கிறதுக்கான ஒரு சப்ஜெக்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் ஃப்ரீக்குவன்சி. அவர்களுடைய ஃப்ரீக்குவன்சியை டெல்டாக்குள் டியூன் செய்து அந்த டெல்டா ஃப்ரீக்குவன்சியின் மூலியமாக இந்த ரியாலிட்டிக்கும் மாயைக்கும் ஒரு இணைப்பை ஏற்படுத்துகிறாங்க. ரியாலிட்டினா என்ன? விழிப்புணர்வு. இந்த விழிப்புணர்வுக்கும் மாயைக்கும் ஒரு லிங்கை ஏற்படுத்தி சரியான புரிதலோடு அணுகுனதுனால தான் அவர்களால் அஷ்டமா சித்திகள் பண்ண முடியுது. நிறையா பேருக்கு இங்கே டவுட் வரும், ப்ரோ நான் இந்த விழிப்புணர்வு அப்படின்லாம் உணர்ந்துட்டேன், ஆனால் என்னால் இந்த ரியாலிட்டியில் எந்த ஒரு சித்திகளும் பண்ண முடியவில்லை அப்படின்னு ஒரு டவுட் வரும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சி. நம்ம என்ன பண்ணுவோம், Beta ஃப்ரீக்வன்சிக்குள்ளாரியே வந்துக்கிட்டே இருப்போம். ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் Beta ஃப்ரீக்வன்சியாக இந்த மிரர் நியூரான்ஸ் என்ன பண்ணுது, அப்படியே காப்பி பண்ணிக்குது. சரி ப்ரோ, இப்போ நான் என்னதான் ப்ரோ பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூரண அன்போடு, நமக்குள்ள பூரண அன்போடு பூரண சந்தோஷத்தோடு நம்ம இருந்துக்கலாம். வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நாம் ரியாக்ட் பண்ண வேண்டாம். அது இருக்குதா, அது ஒரு விளையாட்டு, அந்த விளையாட்டை அப்படியே நம்ம பார்த்து ரசிப்போம். நான் பூரணமாக இருக்கேன், நான் அன்பாக இருக்கேன், என் லைஃப்பை நான் என்ஜாய் பண்ணுறேன். என்ஜாய் மீன்ஸ் ஒரு விஷயத்தை எடுக்கிறது மூலியமாக நான் என்ஜாய் பண்ணல, நான் என்ஜாய்மெண்ட்டோடு இருக்கிறதுனால தான் என்னால் சில விஷயங்களை என்ஜாய் பண்ண முடிகிறது அப்படின்னு தான் நம்ம பண்ணணுமே ஒழிய, நம்மளுடைய ப்ரிசப்ஷன் ஆகப்பட்டது வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு டிபெண்ட் பண்ணி இருந்தது அப்படின்னா வெளியில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் Beta ஃப்ரீக்வன்சி. நீங்கள் எதை வேணாலும் எடுத்துங்க, நீங்கள் ஒரு சாங் எடுத்துக்கங்க, ஒரு மூவி எடுத்துக்கங்க, நீங்கள் ஒரு ரீல்ஸ் எடுத்துக்கங்க, எதை வேணாலும் எடுத்துங்க, எல்லாமே Beta ஃப்ரீக்வன்சி. ஓகேங்களா? இப்போ இது எல்லாமே நம்மளை எப்படி டியூன் பண்ணுது, நம்மளுடைய பிரெயின் எப்படி டியூன் பண்ணுது, நான் ஒரு Beta ஃப்ரீக்வன்சி, நான் ஒரு Beta ஃப்ரீக்வன்சின்னு டியூன் பண்ணுது. ஏன் நான் ஒரு Beta ஃப்ரீக்வன்சின்னு டியூன் பண்ணுது? ஏன்னா மிரர் நியூரான்ஸுக்கு அதை வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய தன்மை என்பது கிடையவே கிடையாது. ஸோ அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் மெடிடேட் செய்யும்போது நல்லா நோட் பண்ணிக்கிங்க. நீங்கள் மெடிடேட் செய்யும் பொழுது உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு சூப்பர் நேச்சுரல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிது அப்படின்னா தயவு செய்து அது சம்மந்தப்பட்ட மனிதர்கள்கிட்ட போய் டவுட்டு கேளுங்க. நீங்கள் அது சம்மந்தமே இல்லாத ஒரு மனிதர்கிட்ட போய் டவுட்டு கேட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக நம்மளை டிமோட்டிவேட் தான் பண்ணுவாங்க. இந்த குரூப்பில் யாருன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டு ஒரு சின்ன பொட்டிக்குள்ளே வந்து அமெரிக்காவில் நடக்கக்கூடிய விஷயத்தை இங்கே பார்க்க முடியும்னு சொன்னால் அவங்களாம் நம்ப மாட்டாங்க. ஒரு பொட்டிக்குள்ளே போய் அமெரிக்காவில் நடக்கக்கூடிய விஷயத்தை பார்க்க முடியுமா? மேலே என்னத்தையும் அனுப்பிடுவானாமா, அது மூலிமா இங்கே சிக்னல் வந்து அதை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய குரூப் இவர்கள்லாம். இவங்க எல்லாருமே ஃபிசிக்கலாக என்ன விஷயம் இருக்கோ அதை மட்டும் தான் நம்புவாங்க. யாரும் உள்ளே போய் ரிசர்ச் பண்ணி பார்த்து இந்தந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பகுத்தாய்வு பண்ண மாட்டாங்க. இன்னும் சிம்பிளாக சொல்லப்போனால் இவங்க எல்லாருமே யூசர்ஸ். நீங்கள் ஒரு பொருளை கண்டுபிடிச்சி தரீங்களா, அதை அவங்க யூஸ் பண்ணிப்பாங்களே ஒழிய அது எப்படி உருவாக்குனாங்க, அது எப்படி உருவாச்சு, இந்த அலைகள் எப்படி வேலை செய்யுது, எப்படி வந்து இந்த இன்டர்நெட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எங்கேயோ நான் பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தனுடைய வீடியோ வந்து உங்களுடைய மொபைலில் டெலிகாஸ்ட் பண்ணுது. ஒரு ஃபோன் எடுத்து நான் கால் பண்ணுறேன், ஒரு மூவாயிரம் நாலாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடியவங்ககிட்ட ஒருத்தர்கிட்ட நான் நேற்று நான் பேசுகிறேன், எப்படி நம்மளால் பேச முடியுது? கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம், டவரு சிக்னல் அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில் முடிச்சிருவோம். அப்போ அந்த சிக்னல் எங்கே இருக்குது, அது ஏன் கண்ணுக்கு தெரியல? அப்போ அது கண்ணுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் இல்லைன்னு தூக்கி போட்டு போயிடலாம்ல. ஆனால் என்னுடைய கண்ணுக்கு தெரியல அப்படிங்கிறதுக்காக அது இருக்குதா இல்லையாங்கிற முடிவுக்கெல்லாம் நம்ம வரக்கூடாது. ஒரு விஷயம் இருக்குதோ இல்லையோ, ஒரு மனுஷன் வந்து இன்னைக்கு அலைகள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னான்னா அவனுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து அவன் எப்படி அதை கண்டுபிடிச்சா, எதன் மூலியமாக கண்டுபிடிச்சான் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். எடுத்தோடனே அலைகள்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம இன்றைக்கி சொல்லியிருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஃபோனுன்னு ஒன்று கிடையாது, இன்டர்நெட்டுன்னு ஒன்று கிடையாது, எதுவுமே கிடையாது. நாங்கள் உங்களை வந்து மதித்து நாங்கள் என்ன பண்ணுறோம், ஓகே நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான விஷயத்தை நாங்கள் வந்து அலோவ் பண்ணுறோம், அக்செப்ட் பண்ணுறோம். ஆனால் அந்த சயின்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவாலிட்டியாக உடனடியாக ரிஜெக்ட். ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்னா நீங்கள் எடுத்துகிட்டு வராதிங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் எங்களை அலோவ் பண்ணி பாருங்கள், நீங்கள் எங்களை ரெஸ்பெக்ட் பண்ணி பாருங்கள், எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நாங்கள் சில பேர்த்த வச்சு பேக் டெஸ்ட் பண்ணி வெளியில் கொண்டு வருகின்றோம். அதுக்கப்புறமா அது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். எடுத்தோடனே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு வராதிங்க. நம்மளுடைய கம்யூனிட்டியில் வந்து நிறைய பேர் இணைஞ்சிருக்கீங்க. இந்த மாதிரியான விஷயங்களும் நம்ம அங்கே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். சப்போஸ் வந்து டெலகிராம்னா என்னன்னே நமக்கு தெரியாது அப்படின்னு இருக்கிறவங்க வாட்ஸ்அப் லிங்க் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு லிங்க்கையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுக்குறேன். நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் ஆகும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானும் இந்த அஷ்டமா சித்தி ப்ராக்டிஸ்குள்ளே இருக்கிறதுனால ஒரு ரெண்டு நாள் டைம் ஆகும். அடுத்த வீடியோ வந்து வெள்ளிக்கிழமை வரும். வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உடலை எப்படி கல்பமாக மாற்றுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பை.